இங்க இருந்து அப்படியே.
السلام عليكم ورحمة الله وبركاته. حاجة ما بدي أحمد. بسم الله الرحمن الرحيم. لبيك اللهم لبيك، لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك،
சுத்தி வா. லேடிஸ் நிற்கிறாங்க பாய், பாய் பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்களா?
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
ரொம்ப நாளாக பார்த்து
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. الحمد لله ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினாலும் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான வழிகாட்டுதலும் இந்த உம்மத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் பாக்கியம்
அப்படியே சுற்றி வர சொல்றியா?
அல்லாஹ்வினுடைய இறை இல்லமா புனிதமான காபாவிற்கு சென்று தவாஃப் செய்து ஹஜ் செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். இந்த புனிதமான பாக்கியம் என்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நினைப்பவர்களுக்கெல்லாம் கொடுப்பதில்லை. யாரை அல்லாஹ் நாடுகிறானோ, யாருக்கு ரப்பு நசீபை கொடுக்கிறானோ, யார் அங்கே வர வேண்டும் என்று அல்லாஹனுடைய அந்த உருமத்து இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் அந்த இடத்திற்கு சென்று வர முடியும். அந்த அடிப்படையில் இப்பொழுது புனிதமான அந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களாகிய நீங்கள், உங்களுக்கு அல்லாஹ் அந்த நசீபை தந்திருக்கிறார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ஹாஜிமார்கள், காபத்துல்லாவிற்கு வரக்கூடிய ஹாஜிமார்களை அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று சொல்லுகிற பொழுது உண்பதற்கோ குடிப்பதற்கோ அல்ல, பரிபூர்ணமான ஈமானை பரிசுத்தப்படுத்தி அனுப்புவதற்காக அல்லாஹ் உங்களை அங்கே அழைக்கிறான். உலகில் வருகிற பொழுது தாய்க்கு பெற்றோருக்கு பிள்ளையாக நாம் பிறக்கிற பொழுது குற்றமறியாத பிள்ளைகளாக நாம் எப்படி இந்த பூமிக்கு வருகிறோமோ அதே போல குற்றமற்றவர்களாக அல்லாஹுவை சந்திக்க செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்லதொரு நீயத்திலே நம்முடைய கல்வை உள தூய்மையோடு.
பாய் மீடியா பாய்.
பரிசுத்தமாக்குவதற்காக அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்று நாம் அங்கே செல்கிறோம். அதனால தான் புனிதமான அந்த ஹரம் ஷரீஃப் அந்த எல்லையினுடைய உள்ளால் நாம் சென்று விட்டோம் என்று சொன்னால் எந்த ஒரு நன்மை செய்தாலும் ஒன்றுக்கு 1,00,000 வீதம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு புனிதமான இடமாக அந்த ஹரமினுடைய எல்லைகள் இருக்கிறது. அதே போல இப்பொழுது இஹ்ராமுடைய ஆடைகள் அணிந்து அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக காபாவை நாம் பார்ப்பதற்கு, காபாவை பார்த்து கண்ணீர் சிந்தி அழுது துவா கேட்பதற்கும், ரப்பினுடைய மலக்குமார்கள் நபிமார்கள் எல்லாம் புனிதமான அவர்களுடைய பாதம் பட்ட இடங்களில் நம்முடைய பாதம் நம்முடைய கால் அந்த இடங்களில் படப்போகிறது. இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாக்கியம், நசீபு என்று சொல்லக்கூடிய அருட்கொடையாக இருக்கிறது. நபிமார்களும் சஹாபாக்களும் மலக்குமார்களும் நடந்த அந்த இடத்தில் நமது பாதம் படப்போகிறது என்று சொன்னால் நம்முடைய ஈமானுடைய எடை என்ன என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்னை எந்த அளவுக்கு விரும்பி இருந்தால் என்னை அங்கே அல்லாஹ் அழைப்பான் என்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், புனிதமான அந்த கஅபத்துல்லாஹ் இன்ன அவ்வல பைத்தி உதியா லின்னாஸ், உலகத்திலே முதன் முதலாக அல்லாஹ்வை வணங்குவதற்காக ரப்பனுடைய இந்த பூமியினுடைய அரிசாக இருக்கக்கூடிய காபாவை தவாஃப் செய்வதற்காக இறைவனால் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கண்ணியமான ஒரு இடம் சங்கையான காபா ஷரீஃப். உலகத்தில் எத்தனையோ இறை இல்லங்கள் இருக்கிறது, எந்த இறை இல்லத்தையும் நாம் தவாஃப் செய்ய முடியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தவாஃப் செய்வதற்கு என்ன ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு ஆகுமாக்கி இருக்கிற நபிகள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம் புனிதமான மக்கா நகரில் இருக்கக்கூடிய காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இறைவனுடைய ஆலயமாக இருக்கிறது. சங்கையான அந்த இடத்திலே நாம் தவாஃப் செய்கிற பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த சங்கையான அந்த காபாவை சுற்றி ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் 120 விதமான ரஹமத்துக்களை அல்லாஹ் அங்கே பொழிகிறார். ஒன்னு ரெண்டல்ல, உலகத்தில் ஒரு மனிதனுக்கு 100 வயதோ அல்லது 200 வயதோ 300 வயது எத்தனை வயதுகள் கொடுத்தாலும் ரப்பு ஒரு மனிதனுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு ரஹமத்துக்கு கூட நாம் அவனுக்கு நன்றி செலுத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரே ஒரு ரஹமத் என்பது மிகப்பெரிய கடலை விட வான பூமியை விட பெரிதாக இருக்கிறது. அப்ப 120 விதமான ரஹமத்துகளில் 60 விதமான ரஹமத்து யாருக்குன்னு சொன்னா சங்கையான கஅபத்துல்லாவை தவாஃப் செய்யக்கூடிய ஹாஜிமார்களுக்கு அல்லாஹ் அங்கே கொடுக்கிறார். நம்ம ஊர்ல பள்ளிவாசல் இருக்கு, அதுவும் இறை இல்லம் தான். ஆனா அங்க நான் தவாஃப் செய்ய முடியாது. அல்லாஹ் நமக்கென்று தந்திருக்கக்கூடிய அந்த இறை இல்லத்தில் தவாஃப் செய்கிற பொழுது அல்லாஹ் 60 விதமான ரஹமத்தை அல்லாஹ் தருகிறான். மக்காம் இப்ராஹிம் முஸல்லா அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நின்று தொழுத இடத்தை நீங்களும் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தவாஃப் எல்லாம் செஞ்சு முடிஞ்ச உடனே நீ அங்க பாப்பீங்க, எல்லாரும் நின்று தொழுவாங்க. நாம இங்க நின்று நியத்து வைக்கிறோம், நான் கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறேன், காபாவை முன்னோக்கி தொழுகிறேன். நாம் இப்போது காபாவிலே நிற்கிறோம்.
கிபிலாவிலே நாம் நிற்கிறோம். அங்கே நின்றாலும் நாம் இப்படிதான் நியத்து வைப்போம். எப்படி நாம வீட்டுல தொழுகிறோம், ரூமுக்குள்ள அடைஞ்சு இருக்கக்கூடிய ரூம்ல தொழுகிற பொழுது கிபிலாவை முன்னோக்கி நான் தொழுகிறேன், காபாவை முன்னோக்கி நான் தொழுகிறேன் நியத்து வைக்கிறோமே. நாம இப்ப அங்க நின்று தொழக்கூடிய இடம் அதேதான் கிபிலா, அதுதான் காபா. அங்கே நின்றும் கூட நாம இப்படித்தான் நியத்து வைப்போம். தொழக்கூடிய ஹாஜிமார்களுக்கு, அந்த கண்ணியமான புண்ணியவான்களுக்கு அல்லாஹ் 40 விதமான ரஹ்மத்தை அல்லாஹ் தவாஃப் செய்யறவங்களுக்கு 20 வித ரஹ்மத்தும், தொழக்கூடியவர்களுக்கு 40 வித ரஹ்மத்தும். தொழ முடியல, தவாஃப் செய்ய முடியல, நடக்க முடியல, குனிய முடியல, உட்கார முடியல, சும்மா வெறுமனை உட்கார்ந்து கண் திறந்த சங்கையான காபாலயத்தை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நன்மக்களுக்கு அல்லாஹ் 20 விதமான ரஹ்மத்தை அல்லாஹ் தருவான். எவ்வளவு? அதனால வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சும்மா இன்ப சுற்றுலா போகல, காபத்துல்லா அப்படி இருக்கும், சவுதி அரேபியாவுக்கு போகிறேன்னு சொல்லி நாம அங்க போகல. அல்லாஹ் என்னுடைய துவாவை யார்கிட்டயே சொல்லியிருப்போம். ஹஜ்ஜிக்கு பல பேர் ஹஜ்ஜிக்கு போயிருப்பாங்க, உம்ராவுக்கு போயிருப்பாங்க, எனக்காக துவா செய்யணும்னு சொல்லியிருப்போம் பாருங்க. இல்ல நாமே அழுது அழுது அல்லாஹ் இடத்துல இருக்கிற மேலே பிரார்த்திச்சிருப்போம், யாரெல்லாம் என்ன அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போ, நான் காபாவை பார்க்கணும், கண்ணீர் சிந்தி அழுகணும் அப்படின்னு துவா செஞ்சிருப்போம். அல்லாஹ் அந்த நசீபை தந்திருப்பான். அப்ப கிடைக்கக்கூடிய நசீபு அல்லாஹ் உங்களை வாய்ப்பை தந்திருக்கிறான். இஹ்ராம் அணிந்த நிலையிலே சங்கையான இறைவனுடைய இல்லத்தை காபாவை பார்ப்பதற்கு செல்கிறது. சங்கையான உங்களுக்கு வழிகாட்டுதலோடு வழிகாட்டி இமாம் கூட இருந்த எல்லா செய்திகளையும் சொல்லி தருவாங்க. என்ன சந்தேகங்கள் இருக்கிறதோ இமாமை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். சங்கையான காபாவை பார்த்தவுடன், காபாவுக்கு சாதாரணமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணியம் என்ன தெரியுமா? தன்னை நாடி வரக்கூடிய ஹாஜிமார்களுடைய கண்களுடைய கண்ணீரை பார்க்காமல் அது வெறுமனை அனுப்பிவிடார். நாம இஹ்லாசோடு போறோம், மன தூய்மையோடு போறோம். நான் என்னுடைய கல்பு வெண்மையான கல்போடு நான் இறைவனுடைய இல்லத்தை பார்க்க போகிறேன். இந்த உலகத்தினுடைய அரசாக இருக்கக்கூடிய காபாவத்தை, கருப்பு கட்டிடத்தை நான் பார்க்க போகிறேன். கட்டிடம் கருப்பாக இருந்தாலும் அது நம்மை வெண்மையாக்கி விடக்கூடிய ஒரு இல்லம் அல்லாஹ்வுடைய காபாவுடைய இறை இல்லை. நாம் இங்கிருந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு என்ன துன்பம் துயரங்கள் எல்லாம் பட்டு காபாவை பார்ப்போம். எல்லா கஷ்டங்களையும் துன்பம் துயரங்களையும் காபாவை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு துளி கண்ணீர் கண்ணிலிருந்து வரும் பாருங்க. அப்போது நாம் யோசிக்க ஆரம்பிப்போம், நான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன், நான் இங்கே வருவதற்கு முன்னால் எப்படிப்பட்டவனாக இருந்தேன், நான் நல்லவனாக இருந்தேனா கெட்டவனாக இருந்தேனா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் காபத்துல்லா நம்மை அங்கீகரித்ததனுடைய அடையாளம் நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஒழுகிக் கொண்டிருக்கும். அதனால வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு சுபஹான் அல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர், சும்மா வெறுமனே நடக்கக்கூடாது. ஏதாவது ஓதிக்கிட்டே நடக்கணும். ஒரு குர்ஆன் ஓதினால் 1,00,000 குர்ஆன் ஓதின நன்மை, ஒரு நோன்பு வச்சா 1,00,000 நோன்பு வச்ச நன்மை.
ஒரு திக்ருகள் ஓதணும். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாவற்றையும் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அடுத்த வாய்ப்பு அல்லாஹ் எப்போது தருவான் என்று தெரியாது, பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காபாவை பார்த்தவுடன் கேட்கப்படக்கூடிய துவா கபூலாகும் என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபாவை பார்த்தவுடன் நாம உலகத்துல வந்து முகத்தாஜானவர்கள், தேவையுள்ளவர், ரப்பு மட்டும்தான் தேவையில்லாதவர். இறைவனுடைய படைப்புகள் அத்துணையும் நாம் அல்லாஹ்விடத்திலே தேவையுள்ளவர்கள். கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, மருமகனுக்காக, மருமகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காக, ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் காபாவை பார்த்து அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்திக்க வேண்டும். அதனால சங்கியான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். வெறுமனே ஊரை சுத்தி பார்க்க போறோம்னு நினைக்காம இஹ்லாஸோடு போங்க, மன தூய்மையோடு போங்க. எந்த அமல் செய்தாலும் அது லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன், ரப்புக்காக நான் செய்கிறேன், ரப்பு என்ன இங்க கொண்டு வந்திருக்கிறான், இறைவனுக்காக செய்கிறேன் என்ற மன தூய்மையோடு அந்த இபாதத்துகள் அமல்களை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுக்கு வழிகாட்டுதல்கள் உங்களோடு இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க ஷார்ஜா போயிட்டு இங்க அங்கிருந்து நீங்க கிளம்ப போறீங்க, கொஞ்ச நேரம் தான் வெயிட்டிங். ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏர்போர்ட் உள்ள போன உடனே எஹ்ராம் கட்டிருங்க, 1 ஹவர் தான் வெயிட்டிங். நீங்க ஏறி இறங்கி அந்த பிளைட் ஏறதுக்குள்ள அங்க ரெடி ஆயிரும். அங்க போய் எஹ்ராம் கட்டலாம்னு நினைச்சா முடியாது. இங்கே எஹ்ராம் கட்டிடணும். பெண்களாக இருக்கக்கூடிய எஹ்ராம் அணிந்து சிறப்பான முறையில போகணும். இன்ஷா அல்லாஹ் போகும்போது நியத்தினுடைய முறைகள் சொல்லி தருவாங்க. உம்ராவுடைய நியத்து வச்ச பின்னாடி முகத்தை மறைக்க கூடாது. பெண்கள் உம்ராவுடைய நியத்தை வச்ச பின்னாடி முகத்தை மறைக்க கூடாது. தல்பியா சொல்லியவாறு இங்கிருந்து எப்படி பயான் முடிஞ்சு வாக்கவர் வாங்கிட்டு உள்ள போனதுல இருந்து அல்லாஹ் ரசூலுடைய பிக்கர்லயே போகணும். யா அல்லாஹ் எனக்கு சலாமத்தை கொடுத்துரு, ஆரோக்கியத்தை கொடு, உடல் ஆபியத்தை கொடு, நான் நல்ல முறையில இபாதத்தை செய்யணும், இஹ்லாஸான முறையில ஆபத்து என்னுடைய இபாதத்தை தான் செய்யணும், ஆபத்தில்லாமல் எங்களை பாதுகாத்து விடு என்று பிரார்த்தனையோடு தல்பியாவோடு தேவையில்லாம பேசக்கூடாது. யாரும் யாரை பற்றி குறை சொல்லக்கூடாது, யாரும் யாரை பற்றி புறம் பேசாம கண்ணியத்தோடு போயிட்டு ஒரு பஷாரத்தினுடைய எங்களுடைய குடும்பமாக கண்ணியமா ஒரு தாய் பெற்றோருடைய பிள்ளைகளாக சென்று அதே மாதிரி கண்ணியத்தோடு நீங்க திரும்பி வரணும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் யா அல்லாஹ் எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு கொடுத்து புரிவாயாக. எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு பரிபூர்ணமான ஆரோக்கியத்தையும் ஆபியத்தையும் யா அல்லாஹ் நிறைவாக கொடுத்து புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய ஹாஜிமார்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் எல்லா விதமான ஹைர்களையும் நலன்களையும் எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு நிறைவாக கொடுத்தருள் புரிவாயாக. அவர்கள் எங்கெல்லாம் எந்தெந்த துவாக்களை கேட்கிறார்களோ அந்த துவாக்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்தல் புரிவாயாக. சலாமத்தோடு தாயகம் திரும்பக்கூடிய நல்ல ஒரு நசீபை யா அல்லாஹ் எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு நிறைவாக கொடுத்தருள் புரிவாயாக. வாஹித் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான ஹாஜிகளே, ஹாஜியாக்களே, அல்லாஹ்வுக்கு மிக பொருத்தமானவர்களே, அல்லாஹ் தாலா யாரை ஹஜ்ஜியும் உம்ரா செய்ய அழைக்கிறானோ அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய விருந்தாளி சொல்றான். அல்லாஹ் உங்களுக்கு விருந்து கொடுப்பதற்காக அல்லாஹ் அழைக்கிறான். அல்லாஹ் விருந்து கொடுப்பதற்காக தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு அறியாமல் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பு கொடுப்பதற்கு அல்லாஹ் அழைக்கிறான். அப்ப நம்ம எந்த உடைய நோக்கத்தை போகணும்? அந்த இக்லாஸோட போகணும். இக்லாஸோட போனா தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும். அப்ப இக்லாஸ்ன்னு சொன்னா என்ன? யார் வீண் பேச்சு வீண் வேற யாரை பத்தியும் பேசக்கூடாது. ஊர்ல உள்ள யாரையும் உறவாடி கொள்ள சண்டை சச்சரோடு போகக்கூடாது. என் சொந்த பந்த உறவாடி கொள்ளுங்க, எல்லாத்தையும் உறவாடி வாங்க, என்னன்னு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க அல்லாஹ் அழைக்கும் போது நம்ம எப்படி சொல்ல, அந்த இக்லாஸை கிடக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யறோம்? கீழேருந்து ஏர்போர்ட் உள்ள போறோம். இன்ஷா அல்லாஹ் போய் எஹ்ராம் கட்டாதவங்க உள்ள எஹ்ராம் கட்டணும். கீழே எஹ்ராம் கட்டாதவங்க கீழே போய் எஹ்ராம் கட்டி ஏன்னு சொன்னா 50 நிமிஷம் தான் வெயிட்டிங் இருக்கு. வெயிட்டிங் அதிகம் கிடையாது. இறங்கினோடனே பிளேட் என்ன சொல்லுவாங்க, அடுத்த பிளேட் அப்படியே ஏற்றுவாங்க. அதனால எஹ்ராம் கட்டக்கூடியவங்க கீழே கட்டிங்க, நீயத்திங்க வைக்கக்கூடாது. இங்க யாரும் எஹ்ராம் கட்டி நீயத்தை வைக்கக்கூடாது. நீயத்தை வைக்கக்கூடியது துபாயிலேருந்து, அதாவது துபாயிலேருந்து நம்ம போற ஷார்ஜாலேருந்து நம்ம ஜித்தா போய் இறங்குறோம். அப்ப அந்த பிளேட்டு தான் வைக்கணும். இறங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இப்ப சொல்லுவோம் நாங்க, வைக்காத்தோட எல்லை வந்து விட்டது, நீயத்தை வைத்துக் கொள்ளும் சொல்லுவாங்க. பிளேட்டு சொல்லுவாங்க, வழிகாட்டியா வராங்க அவங்கள சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்யணும்? யா அல்லாஹ் என்னுடைய உம்ராவை ஏற்றுக்கொள்வான, லேசாக்குவான. உங்க தெளிவான உங்களுக்கு கிதாபெல்லாம் கையில இருக்கு, தெரிஞ்சுக்க இன்ஷா அல்லாஹ். ஓதுன பிற்பாடு நம்ம என்ன செய்யணும் சொன்னா தல்பியா ஓதணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். குறைஞ்சபட்சம் 3 தடவை ஓதுன்னு, அதிகமா ஓதிக்கிட்டே இருக்குன்னு. ஏன்னு சொன்னா சைத்தானுடைய வேலை பல வெளியில நம்ம குழப்பிடுவான். ஊர் சிந்தனை, அந்த ஊருடைய சிந்தனை, உலகத்தோட சிந்தனை, எந்த சிந்தனையும் கூடாது. நம்ம மறுமை நாளை மட்டும்தான் சிந்திக்கணும். நம்ம செய்த பாவங்கள் யாருமே செஞ்சிருக்கோமோ அதை மட்டும்தான் சிந்திக்கணும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் அந்த எஹ்ராமுடைய ஆடையில இருக்கும்போது நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவா. அதனால வீண் பேச்சு வீண் எதுவுமே பேசக்கூடாது. எஹ்ராம் கட்டின உடனே என்ன செய்யணும்னு சொன்னா, எஹ்ராம் கட்டின உடனே நம்ம என்ன நீயத்தை வச்சுன்னு சொன்னா, நீயத்தை வச்ச பிற்பாடு எதுவுமே பேசக்கூடாது. போய் ஏர்போர்ட்ல இறங்கி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு 9:30 மணிக்கு போய் இறங்கிடுவோம். எத்தனை மணிக்கு? 9:30 மணிக்கெல்லாம் அங்க உள்ள டைம்க்கு இறங்கிடுவோம். இறங்கி அங்கேயே வெளியே வர காட்டி 10-11 மணி ஆயிடும் இன்ஷா அல்லாஹ். அங்க ஒரு டிஃபனை கொடுத்துட்டு இன்ஷா அல்லாஹ் அங்கிலேருந்து மக்கா நகரத்துக்கு போய் உங்களுக்கு ரூம் எல்லாம் கொடுத்த பிற்பாடு திரும்ப என்ன சொல்லுவாங்க, அமீரா நியமிக்க அமீருடைய பேச்சை கேட்கணும். அமீர் சொல்றதை நம்ம கேட்கணும். அமீர் என்ன சொல்லுவாங்க, இப்ப போலாம் உம்ராக்கு போலாம் சொல்லும் போது நம்ம ரெடி ஆயிடும். எல்லாம் உம்ரா அவருடைய ஒழுவு செஞ்சுட்டு ரூம்ல இருந்து வந்து வெளியே இறங்கி அங்கிலேருந்து தல்பியாவோட அழைச்சிட்டு போய் எஹ்ராம் இப்படி வெளியில வச்சு ஒரு பையன் போடுவாங்க.
வெளியே வச்சு பயான் பண்ணி எப்படியெல்லாம் எகனா மாட்டணும், எப்படி கட்டணும் எல்லாம் சொல்லி கொடுத்து அங்கிலேருந்து கீழே ஆச்சிட்டு வாங்க, கீழே பார்த்துக்கிட்டே வாங்க சொல்லி ஆச்சி போகும்போது நீங்கள் என்ன செய்யணும், கீழே பார்த்துக்கிட்டே போகணும். அண்ணப்பா கூட காபத்துள்ளாய் பார்த்த கூட முதல் முதலாக கேட்கக்கூடியதுவோ ஏற்கக்கூடியதுவோ. அதனால உங்க மனசுல உள்ளெல்லாம் கேட்டு என்ன தேவை உங்களுக்கு தேவைகளை பூர்த்தியா அல்லாஹ் கிட்ட கேட்கும் போது அல்லாஹ் கொடுப்பதுக்கு தான் அல்லாஹ் அழைச்சு. உங்க துவாக்களை என்ன உள்ளத்துல இருக்கிற அதை கொட்டி அழுகுங்க, அல்லாஹ் கொடுப்பதுக்கு அல்லாஹ் அழைச்சிருக்கான். உங்க போன ஒண்டியும் துவா செஞ்ச பிற்பாடு அசுர அசுவத்துக்கல்ல போய் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி மூணா களிமா சொல்லி கொடுத்து 7 சுத்து, அதாவது 7 சுத்து சுத்த ஒரு சுத்து, அதாவது அசுர அசுவத்தில் ஆரம்பிச்சு நீ நேரம் வந்து ருக்குமல் யமன் வரும். அந்த பக்கம் அந்த கல்லுக்கும் அசுவத்து கல்லுக்கும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா ரப்பில் ஆயித்து ஹசனா ஃபித்தினா அதா பண்ண, இது மட்டும்தான் ஓதணும். இமாம் சொல்லிக்கிட்டே போவாங்க. சொல்லி நீங்கள் பண்ணி முன்னாடி நீங்க என்ன செய்ய சொன்னா போன வேகத்துல காபத்துல்லா தொடுன்னு எல்லாம் செய்ய சொன்னா முழுமையா செய்ய மாட்டாங்க, மிஸ் ஆயிடுவாங்க. அதனால முத முத அச்சரத்தை சொல்லிட்டு போகும்போது நீங்க சொல்லி பின்னாடியே போகணும். போய் முடிச்ச பிற்பாடு 7 சுத்து சுத்தின பிற்பாடு உம்ராவுடைய தவாவுடைய ரெண்டு உம்ராவுடைய தவாவுடைய தொழில் 2 ரக்காயத்து கிப்லா முன்னோக்கி அல்லாஹ் தொழில் 2 ரக்காய் தொழும். தொழுத பிற்பாடு ஜம்ஜம் தண்ணியை வயிறு முட்டக்கூடிய குடிச்ச பிற்பாடு செய்ய ஆரம்பிப்போம். செய்யில போனோம் இல்லையா 7 சுத்து அங்கே சொல்லி இமாம் சொல்லி கொடுப்பாங்க. அதே போல 7 சுத்து சுத்தின பிற்பாடு அங்க வந்து என்ன செய்யணும், முடிய வெட்டணும். முடிய எங்க போய் வெட்டணும், ரூம்ல போய் உங்க முடியை நீங்க வெட்டிக்கணும். போற வழி ஹாஜிகள் என்ன செய்ய சொன்னா மொட்டை எடுத்துக்கிட்டு போக முடியும். எடுத்த பிற்பாடு எஹ்ராம கட்டணும். முடி வெட்டாம எஹ்ராம் கட்டக்கூடாது. ஏன்னு சொன்னா உம்ராவுடையது எஹ்ராம் முடிய வெட்டின பிற்பாடு எஹ்ராம் கட்டணும். முடிஞ்சு போச்சு உம்ரா. இதுதான் போற வரையிலையும் எஹ்ராம் கட்டுற வரையிலையும் என்ன செய்யணும்னு சொன்னா எந்த இதையும் யாரையும் எந்த சிந்தனையக்கூடாது. ஒன்னுக்கு 1 லட்சம், ஒரு வக்கத்துக்கு 1 லட்சம், ஒரு குரானுக்கு 1 லட்சம், எல்லாம் லட்சம் லட்சம் தான். ஒரு தீமை செய்தாலும் 1 லட்சம். ஒரு தீமை சீவா கெட்ட வார்த்தை எந்த வார்த்தை சொன்னாலும் 1 லட்சம் தீமை எல்லாம் எழுதிடுவான். அதனால நன்மையை செஞ்சு தீமை ஆகிட்டு வந்துடக்கூடாது. அதனால எங்க போறோம்னு சொன்னா நன்மையை மட்டும்தான் ஊர் வந்து சேர்க்கணும். தீமைகளை எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. எதை பத்தியும் பேசக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் செய்யுமா அதை? இன்ஷா அல்லாஹ் எல்லா அல்லாஹ். அதே போல மக்காவுடைய ஜியாரத்து அது சொல்லுவாங்க, கொண்டு போய் அரஃபா, மீனா, முஸ்தலிஃபா எல்லா இடத்த கொண்டு போய் காட்டிட்டு இன்ஷா அல்லாஹ் ஜொஹரானா கொண்டுட்டு போய் அங்களே உம்ராக்கு கொண்டு வருவாங்க இன்ஷா அல்லாஹ். இமாம் என்ன சொல்றார்களோ அதை கேட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்க நடந்துன்னு சொன்னா சிறப்பான முறையில் இபாதத் செய்யலாம். மற்றபடி எந்த விஷயமா இருந்தாலும் ஊருக்கு இவங்க போயிட்டாங்க உம்ராக்கு, இங்க உள்ளவங்க எங்க ஆபீஸ் நிறுவனத்துக்கு போன் பண்ணி போய் இறங்கிட்டாங்களா சேர்ந்துட்டாங்களா கேட்கும்போது நாங்க சொல்லுவோம். ஏன்னு சொன்னா போன வேகத்துல அவங்க சிம்மு வாங்கி பேச முடியாது. போன உடனே என்ன செய்யணும், உம்ரா செய்யணும். உம்ரா செஞ்ச முடிச்ச பிற்பாடு தான் அவங்க சிம்மு வாங்கி எல்லாத்துக்கும் பேசுவாங்க. நீங்க எங்ககிட்ட நீங்க போன் பண்ணி கேட்டுக்கிட்டா எங்க ஆபீஸ்ல கேட்டா எல்லாமே போயிட்டாங்க, உம்ரா செஞ்சுட்டு இருக்காங்க, உங்களுக்கு நாளைக்கு போன் பண்ணுவோம் எல்லாம் சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஏன்னு சொன்னா போய் இறங்குற நேரத்தை யாரும் போன் பண்ண முடியாது.
எல்லாம் ஏன்னு சொன்னா அடுத்தடுத்த கட்டம் தவாப் செய்யணும், சை செய்யணும், உம்ரா எல்லாம் முடிச்ச பிற்பாடு பிரியான பிற்பாடு இந்த ரேகை வச்சு தான் சிம்மு வாங்கணும். அதெல்லாம் கொண்டு போய் சிம்மு வாங்கி கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிற்பாடு உம்ரா அது ஊருக்கு டெலிஃபோன் பண்ணி பேசுங்க இன்ஷா அல்லாஹ். இதே போல மதீனாவில் எல்லா இடத்துலையும் ஜியாரத்துடைய சம்பந்தமான எல்லா இடத்துலையும் இமாம் சொல்லும் போது எல்லா இடத்துலையும் கொண்டு போய் உங்களுக்கு காட்டுவாங்க இன்ஷா அல்லாஹ். மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் அங்கே வச்சு இமாம் சொல்லுவாங்க. போகிற வழி வழிகாட்டி வராங்க, அவங்க வழிகாட்டி வராங்க இன்ஷா அல்லாஹ். மற்ற விஷயங்களையும் வழிகாட்டி அவங்க வராங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டியே இருக்கக்கூடிய பயிற்சி நாளைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்க தான் இவங்க இன்ஷா அல்லாஹ். இவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். போயிட்டு வர வரையிலையும் எந்த ஒரு விஷயம் சின்ன விஷயமா இருந்தாலும் கேட்டுக்கலாம். மசாஜ் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு தவாப் செய்யக்கூடிய விஷயம், மற்றபடி சை செய்யக்கூடிய விஷயம், எல்லா விஷயமும் நீங்க இங்க கேட்டுக்கலாம். எது இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாம் என்ன சொல்றாங்களோ எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன் எல்லாம் இன்ஷா அல்லாஹ். என்னைக்குமே ஒரு அமீரை பின்பற்றி நடக்கும் போது அந்த விஷயம் சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அமீர் சொல்ற கேட்டு எல்லா விதமான அல்லாஹ் தாலா அல்லாஹ் பர்க்கத்தை செய்வானாக, பிரியாணத்தை லேசாக்கி வைப்பானாக. யா அல்லாஹ், எந்த ஒரு கஷ்டத்தை விட்டு விடாதே யா அல்லாஹ். தவாவை லேசாக்கி விடையா அல்லாஹ், செய்ய லேசாக்கி விடையா அல்லாஹ். எந்த நோக்கத்தோடு சென்றோமோ அந்த நோக்கத்தை முழுமையாக கபலாக்கி வைப்பானா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய தவாப் செய்வன் யா அல்லாஹ், நிறைய செய்வன் யா அல்லாஹ். நாங்கள் எந்த நோக்கத்தோடு ஆசை ஆசையாக செல்கிறோம் யா அல்லாஹ், எங்க ஆசைகளை பூர்த்தியாக்கி விடையா அல்லாஹ், பிரியாணத்தை லேசாக்கி விடையா அல்லாஹ். எந்த சங்கடத்தை விட்டு விடாதே யா அல்லாஹ், எந்த நோயை விட்டு விடாதே யா அல்லாஹ். செழிப்பாக சென்று செழுமதியாக உம்ரா செய்து சந்தோஷமாக வந்து ஊர் சேர்த்து வைப்பானா யா அல்லாஹ். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸ்னா அன்த மௌலானா யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. بسم الله توكلت على الله، لا حول ولا قوة إلا بالله. بسمه سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. الحمد لله، الحمد لله، الله أكبر، الله أكبر، الله أكبر. اللهم احفظنا من كل بلاء الدنيا ومصيباتها وفتنتها وعذاب القبر وعذاب الآخرة.
Sohail is off. Sohail is off.